ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியாவிற்கு பயணம் செய்யும் நண்பர்கள், குறிப்பாக ரீஎன்ட்ரி விசாவில் வந்துட்டு யாரெல்லாம் திரும்ப சவுதி அரேபியாவுக்கு வந்து பயணம் வந்து செய்கிறீங்களோ, உங்களுடைய ரீஎன்ட்ரி விசா வந்து வேலிடிட்டி வந்து இருக்கா அப்படின்றத நீங்கள் வந்து ஒரு தடவை செக் பண்ணுறது நல்லது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ நிறைய நண்பர்கள் வந்து புதுசாக வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து நீங்கள் பயணம் வந்து செய்கிறவங்க, அதாவது உங்கள் கை செலவுக்கு வந்து ஏதாவது சவுதி ரியால் கொஞ்சமாவது ஒரு 100 ரியால் 50 ரியாலாவது குறைந்தபட்சம் வந்து வைத்துக்கொள்வது தான் வந்து சிறந்தது. ஏன்னா நீங்கள் சவுதி வந்து நீங்கள் வந்ததுக்கப்புறம் சவுதியில் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தால் அவங்களே எல்லாம் பார்த்துக்குருவாங்க. ஏன்னா கம்பெனி வந்து உடனே அட்வான்ஸ்லாம் தரமாட்டாங்க. உங்கள் ஸ்பான்சராக இருந்தாலும் கம்பெனியாக இருந்தாலும் ஒரு 2 டேஸு இல்லை 1 டேஸ் அந்த மாதிரி டைம் எடுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக செலவுக்கு ஏதாவது வேணும்ல. ஸோ இந்த மாதிரி சில நண்பர்கள்லாம் வந்து கஷ்டப்படுறாங்க. ஸோ அந்த சிரமத்தை வந்து தவிர்ப்பதற்காக அதாவது கொஞ்சம் சவுதி ரியால் அமௌண்ட்டு நீங்கள் கையில் வச்சுக்கிறது நல்லது. ஒரு சிம்மு வாங்குறதா இருக்கட்டும், இல்லை வீட்டில் வந்து நம்ம கால் பேசுகிறதா இருக்கட்டும். அதே மாதிரி நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை செய்கிறீங்களோ அந்த கம்பெனியோடைய நிலவரம், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு பக்கத்தில் நெருங்கிய நபருடைய கான்டாக்ட் டீட்டெயில்ஸு, ஸோ இந்த மாதிரிலாம் வந்து உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் கொடுத்து வைப்பது நல்லது. ஏன்னா சிலரெல்லாம் வந்து என்னென்னா 2 நாள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணாமல் இருந்தாங்கன்னா வீட்டில் உள்ளவங்க அவங்க அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் எதிர்கொள்கிறாங்க. அதனால தான் நீங்கள் எந்த கம்பெனியில் வேலை பார்க்குறீங்க அப்படின்றது உங்கள் குடும்பத்துக்கு தெரியுமா தெரியாதா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்து பதிவு செய்யுங்க. எத்தனை பேர் வந்து அவங்க குடும்பத்துக்கு நீங்கள் வேலை செய்கிற நிறுவனத்துடைய பேர் தெரியும் அப்படின்ற கமெண்ட் செக்ஷனில் பதிவு செய்யுங்க. சவுதி அரேபியா இப்போ ஒரு அதிரடியான நடவடிக்கையெல்லாம் வந்து எடுத்துகிட்டு தொடர்ந்து வர்றாங்க. சவுதி அரேபியாவில் வந்து ஹோட்டலில் சுகாதாரமற்ற முறையில் வந்து உணவுப் பொருட்களை வந்து நுகர்வோர்களுக்கு வழங்கினால் கடுமையான நடவடிக்கைகள், அந்த கடைகள்லாம் வந்து பூட்டிட்டு கூட வர்றாங்க, சீல் வைக்கிறாங்க. ஸோ பல்வேறு நடவடிக்கைகள் வந்து உணவு மற்றும் சுகாதாரத்துறை தரப்புலேருந்து எடுத்துகிட்டு வர்றாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் பல்வேறு நிறுவனங்களில் வந்து வெளிநாட்டு தொழிலாளர்கள் வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கு வந்து சுகாதாரமற்ற முறையில் உணவு வழங்கினாலோ இல்லை தங்குமிடம் வந்து வழங்கினாலோ, முக்கியமாக அவங்களுக்கு இன்சூரன்ஸ்லாம் வந்து வழங்க தவறினால் அந்த நிறுவனங்கள் மீது, அந்த நிறுவனங்கள் முதலாளி மீது கடுமையான அபராதங்கள்லாம் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்சூரன்ஸ் வந்து ஒவ்வொரு வெளிநாட்டு தொழிலாளருக்கும் அந்த நிறுவனம் தரப்புல வந்து அரேஞ்ச் பண்ணப்படுகிறது அப்படின்றதும் ஒரு தகவல். அதே இன்சூரன்ஸ்லாம் வந்து இருக்கா இல்லையா அப்படின்றதெல்லாம் மெடிக்கல் இன்சூரன்ஸ் வந்து செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி சவுதி அரேபியாவில் போக்குவரத்து விதிமுறை மீறல்களில் ஈடுபடுவது தண்டனைக்குரிய குற்றம், அபராதங்கள்லாம் விதிக்கப்படுகிறது. இப்போ குறிப்பாக ரவுண்டானாவில் வந்து ஒரு வெஹிக்கல்லாம் இருந்ததுன்னா, அதாவது ரவுண்டானாவுக்குள்ளே நுழையிறதுக்கு முன்னாடி அந்த ரவுண்டானாவுக்குள்ளே உள்ள வெஹிக்கிளுக்கு தான் முன்னுரிமை வந்து கொடுக்கணும். ஆப்போசிட்லலாம் வந்து நீங்கள் வாகனத்தை வந்து ஓட்டுனீங்கன்னா அது கூட ஒரு குற்றம் உடைய செயல். அதே மாதிரி செல்ஃபோன் பேசிகிட்டே வந்து வாகனத்தை ஓட்டுவதெல்லாம் வந்து கடுமையான அபராதம். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் இருந்து வந்த வெளிநாட்டவர்கள் தங்கம் கடத்தலில் ஈடுபட்டு டெல்லி சர்வதேச விமான நிலையத்தில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாரு.
ஸ்க்ரூ டிரைவரில், அதாவது ஸ்க்ரூ டிரைவரில் தங்கத்தை மறைத்து வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்து
சிலர் வந்து ஈடுபட்டு தேவையில்லாத சிக்கல்கள்லாம் வந்து அவங்க எதிர்கொள்கிறாங்க. தங்கம் கடத்தலில் ஈடுபடுபவர்களுக்கு கடுமையான தண்டனை அபராதங்கள்லாம் வந்து இந்திய விமான நிலைய அதிகாரிகள் தரப்புலேருந்து விதிக்கப்படுகிறது அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கோங்க.
ஃப்ரெண்ட்ஸ்,
மேலும் சில நூதன முறையில் வந்து சிலர் ஏமாற்றப்படுகின்றனர். அது என்ன அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் எங்கேயாவது பர்ச்சேசிங்லாம் வெளியில் சவுதி அரேபியாவில் வந்து போனீங்க அப்படின்னா, இப்போ உதாரணத்துக்கு ஊருக்கு வந்து செல்வதற்கு முன்பெல்லாம் நிறைய பர்ச்சேஸ்லாம் பண்ணுவீங்களா, அப்போ வந்து அதாவது சாலை ஓரங்கள்லாம் வந்து ஏதாவது ஒரு ஃபோனை வந்து கொடுத்து இந்த ஃபோன் வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு சொல்லுவாங்க. அந்த ஃபோனோட ஒரிஜினல் ரேட் உண்மையாகவே அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். பட் அவங்க வந்து இப்போ உதாரணத்துக்கு வந்து ஒரு ஃபோனோட விலை வந்து ஒரு 1200 ரியால்னால் அவங்க 500 ரியால் 600 ரியால்னு சொல்லுவாங்க. நீங்கள் வேணான்னு சொன்னால் கூட விட மாட்டாங்க. 300 ரியால், கடைசியில் 100 ரியால் கூட வாங்கிக்கிங்கன்பாங்க. அந்த மாதிரி ஃபோனெல்லாம் வந்து யாரும் வாங்கக்கூடாது. அது மேக்ஸிமம் திருடப்பட்ட ஃபோனாக தான் இருக்கும் அப்படின்றதே தெரிஞ்சுக்கோங்க. இது போன்று இப்போ தங்கம் குறைந்த விலையில் விற்கப்படுவதாகவும் மோசடிகளில் ஈடுபட்டு சிலர் ஏமாற்றவும் பட்டிருக்கின்றனர்.
இது போன்ற
போன்ற செயல்களில் ஈடுபட்ட பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த நபர்கள்லாம் வந்து ரீசெண்டாக சவுதி அரேபியாவில் வந்து கைது செய்யப்பட்டிருக்கின்றனர். அதாவது குறைந்த விலையில் வந்து தங்கம் வந்து விற்கிறோம் அப்படின்னு சொல்லி சிலருக்கெலாம் வந்து அந்த மாதிரி தங்கத்தை விற்று மோசடி சம்பவங்களில் வந்து ஈடுபட்டனால பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்த நபர்களில் வந்து சவுதி கைது செய்திருக்கிறாங்க.
மோசடி.
அதாவது போதுமான விழிப்புணர்வுடன் மக்கள் வந்து இருக்க வேண்டும் அப்படின்றதையும் தெரிஞ்சுக்கங்க. அதாவது எப்பயுமே நல்ல ஒரு தரமான கடையில் வாங்குவது தான் சிறந்த ஒரு முறையாக இருக்கும். Thank you.